தமிழ் சினிமாவில் பெரிய ஆளுமையாக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அரசியலிலும் சரி, சினிமாவிலும் சரி போற்றத்தக்க மனிதராக இருந்தார். மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குடன் வலம் வந்த எம்ஜிஆர் மீது அனைவரிடமும் பயம் கலந்த மரியாதையே இருந்து வந்தது. அனைவருக்கும் நல்லதே செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் அவர் அருகே செல்ல பயந்தவர்களும் உண்டு. அந்த அளவுக்கு தவறு நடக்கும் இடத்தில் முதல் ஆளாக குரல் கொடுப்பவர், தண்டனையும் கொடுப்பவர். பெரும்பாலும் ராமாவரம் தோட்டத்திற்கு வரவழைத்து எம்ஜிஆர் அடிப்பார் என்ற செய்திகளும் நம் காதுகளில் விழுந்ததுண்டு. இந்த நிலையில் நடிகர் சந்திரபாபுவின் சகோதரர் ஒருவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சந்திரபாபுவுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே இருந்த அந்த பழக்கத்தை பற்றி கூறியிருக்கிறார். அதாவது படப்பிடிப்பு இடைவேளையில் எம்ஜிஆருக்கு மீன் குழம்பு, பொரித்த மீன் வரவழைக்கப்பட்டதாம். இந்த பக்கம் சந்திரபாபுவுக்கு கோழி குழம்பு வந்ததாம். அப்போது எம்ஜிஆர் ஒரு பெரிய மீனை எடுத்து சந்திரபாபுவின் வாயில் ஊட்டினாராம். அதேபோல் சந்திரபாபுவும் கோழிக்கறியை எடுத்து எம்ஜிஆரின் வாயில் ஊட்டினாராம். பொதுவாக கறி சாப்பிடும்போது அனைவரும் செய்யும் ஒரு பழக்கம், பல் இடுக்குகளில் கறி மாட்டிக்கொண்டால் கையை வாயினுள் வைத்து எடுப்பது உண்டு. அதே போல எம்ஜிஆர் செய்ய அதை பார்த்ததும் சந்திரபாபு ஜஸ்ட் ஸ்டூபிட் டர்ட்டி என அவர் ஆங்கில பாணியில் கூறியிருக்கிறார். இதை கேட்டதும் அருகே சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஜெயலலிதா அப்படியே ஷாக்காகி உட்கார்ந்து விட்டாராம். ஆனால் எம்ஜிஆர் என்ன சொன்ன என யதார்த்தமாக கேட்டு அப்படியே விட்டுவிட்டாராம். ஆனால் அந்த நேரத்தில் எம்ஜிஆர் மட்டும் கோபப்பட்டிருந்தால் கண்டிப்பாக சந்திரபாபுவுக்கு அடி விழுந்திருக்கும் என அந்த சகோதரர் கூறினார். ஆனால் ஒரு சமயம் ஒரு பத்திரிகையாளர் வி என் ஜானகியை பற்றி தவறுதல்களாக எழுதியிருக்கிறார். முதல் கணவரை விட்டு எம்ஜிஆருடன் சேர்ந்து விட்டார் என்றெல்லாம் மோசமாக எழுதினாராம். இதை பார்த்த எம்ஜிஆர் அந்த பத்திரிகையாளரை படப்பிடிப்பிற்கே வரவழைத்து அவரை கட்டி வைத்து அடித்ததாகவும், அப்போது அருகே இருந்த சந்திரபாபு தான் எம்ஜிஆரை தடுத்து நிறுத்தியதாகவும், அதன் பின் அந்த பத்திரிகையாளரை கடுமையாக கண்டித்து எம்ஜிஆர் அனுப்பியதாகவும் சந்திரபாபுவின் சகோதரர் கூறினார். சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி மாபெரும் ஆளுமையாக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு மாண்புமிகு தலைவராக, மனிதாபிமானம் கொண்ட மனிதராக, ஏழை எளிய மக்களிடம் சகஜமாக பழகும் தன்மை கொண்டவராக, மொத்தத்தில் அனைவருக்கும் பிடித்த ஒரு மனிதராகவே எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். எம்ஜிஆரின் மனிதாபிமானத்திற்கு சிறந்த உதாரணமாக நடந்த ஒரு சம்பவத்தை சித்ரா லட்சுமணன் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் நடிப்பில் வெளியான திரைப்படம் காவல்காரன். ஆர் எம் வீரப்பன் தயாரிப்பில் வெளியான இந்த படத்தை நீலகண்டன் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு தம்பியாக நடித்திருப்பார் சிவகுமார். அதனால் எம்ஜிஆருடன் கொஞ்சம் பேசக்கூடிய சந்தர்ப்பம் சிவகுமாருக்கு கிடைத்திருக்கிறது. தன் அம்மா கையில் அடிபட்டு ஆறு மாத காலம் வீட்டில் கஷ்டப்பட்டிருந்த நேரத்திலும் என்னிடம் சொன்னால் எங்கே என் சினிமா கெரியர் பாழாகி விடுமோ என்ற காரணத்தினால் என்னிடம் என் அம்மா சொல்லவே இல்லை என்ற தன் சொந்த கதையை சிவகுமார் எம்ஜிஆரிடம் கூறியிருக்கிறார். இது நடந்து முடிந்த சில மாதங்களிலே எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதை கேட்ட சிவகுமாருக்கு உடனே எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்ற படபடப்பு இருக்க யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லையாம். இருந்தாலும் அவரை பார்க்க போகிறவர்கள் உள்ளே இருக்கும் ஒரு ரெஜிஸ்டர் நோட்டில் கையெழுத்திட்டு தான் பார்க்க போனார்களாம்.
அப்படி எம்ஜிஆரை சிவகுமார் இரண்டு முறை பார்த்திருக்கிறார். இருந்தாலும் மூன்றாவது முறையாக பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆசையோடு இருக்க அங்கே ஆர் எம் வீரப்பன் மருத்துவமனையில் இருந்தாராம். ஏற்கனவே காவல்காரன் படத்தை தயாரித்தவர் என்பதால் சிவகுமாரை அவர் அறிந்து கொண்டார். அவர் உதவியுடன் சிவகுமார் எம்ஜிஆரை பார்க்க சென்றாராம். சிவகுமாரை பார்த்ததும் எம்ஜிஆர், நீ சிவகுமார் தானே என கேட்டதும் இவருக்கே ஒரே ஷாக். அந்த ஒரு படத்தில் தான் பார்த்திருக்கிறார். அதுவும் மூன்று மணி நேரம் தான் பழகியிருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அளவு ஞாபகம் வைத்திருக்கிறாரே என்று சிவகுமார் நினைக்க அவரை மேலும் ஆச்சரியமாக்கினார் எம்ஜிஆர். சிவகுமாரிடம், உன் அம்மா கை இப்போ எப்படி இருக்கிறது என்று கேட்டதும் சிவகுமார் கண்களில் கண்ணீர் ததும்ப நீர் கொட்டியதாம். இப்படி ஒரு மனுஷனா என்று ஒரு கட்டுரையில் சிவகுமார் இந்த தகவலை கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாக ஒரு ஹீரோவாக, பன்முக திறமை கொண்ட கலைஞராக, மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த ஒரு அற்புத நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் கமல். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற ஒரு பாடலால் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நெஞ்சங்களில் ஆணி போல் பதிந்தவர். அன்றிலிருந்து இன்று வரை மகா கலைஞனாக திகழ்ந்து வருகிறார். ஒவ்வொரு நடிகருக்கும் அவரின் நூறாவது படம் என்பது பெரிய லட்சியமாக இருக்கும். நூறாவது படத்தை எப்படியாவது வெற்றி படமாக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அந்த வகையில் எம்ஜிஆருக்கு நூறாவது படமாக அமைந்தது ஒளிவிளக்கு. இந்த படம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதுடன் வெற்றி படமாக அமைந்தது. அதேபோல் சிவாஜிக்கு நூறாவது படமாக அமைந்த ராகவேந்திரா, ரஜினி தன்னுடைய நூறாவது படம் கண்டிப்பாக தான் குருவாக நினைக்கும் ராகவேந்திராவை பற்றிய படமாக இருக்க வேண்டும் என பிடிவாதம் பிடித்து இந்த படத்தில் நடித்தார். ஆனால் படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என்றாலும் ரஜினிக்கு திருப்தியை கொடுத்ததாக அமைந்தது. இவர்கள் வரிசையில் கமலுக்கு நூறாவது படமாக அமைந்தது ராஜபார்வை. இந்த படம் வசூல் ரீதியில் வெற்றி படமாக அமையவில்லை என்றாலும் கமல் இந்த படத்தை நூறாவது நாள் கொண்டாட்டத்தை எம்ஜிஆர் முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடினாராம். பல கோடி நஷ்டம் அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வெற்றி கொண்டாட்டத்தின் காரணத்தை பிரபல சினிமா தயாரிப்பாளரான சித்ரா லட்சுமணன் கூறினார். அதாவது ராஜபார்வை படத்தை ஒரு சாரார் கோலாகலமாக கொண்டாடினார்கள். அதனால் ஒரு திரையரங்கில் மட்டும் அந்த படம் நூறு நாட்கள் ஓடியதாம். அந்த வெற்றியை பறைசாற்றவே எம்ஜிஆர் முன்னிலையில் கமல் இந்த விழாவை எடுத்தாராம். அதோடு அந்த விழாவின் போது படத்தின் தயாரிப்பாளர்கள், டெக்னீசியன்கள் என அனைவருக்கும் உரிய மரியாதையும் கொடுத்தாராம் கமல் அவர்கள். நடிகர் சங்கம் என்பது சினிமா கலைஞர்களின் பாதுகாப்பு, அவர்களின் மீதுள்ள அக்கறை, அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பது, இவைதான் நடிகர் சங்கத்தின் தலையாய கடமை. நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதலில் நடிகர் சங்கம் தான் வந்து பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஆனால் இப்போதுள்ள நடிகர் சங்கம் அதை செய்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சாதாரணமாக மன்சூர் அலிகானின் சரக்கு படத்திற்கு வந்த பிரச்சனையால் பத்திரிகையாளர்களை அழைத்து அழாத குறையாக தன் வருத்தத்தை தெரிவித்தார் மன்சூர் அலிகான். ஆனால் நடிகர் சங்கம் என்ன செய்தது? எத்தனையோ கலைஞர்கள் சமீப காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார்கள். அவர்களின் மருத்துவ சிகிச்சைக்காக என்ன செய்தது நடிகர் சங்கம்? ஆனால் எம்ஜிஆர், சிவாஜி இருந்த காலத்தில் நடிகர் சங்கம் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். பழம்பெரும் நடிகையான எம் என் ராஜம் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியதாவது, தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முதல் பெண் உறுப்பினர் இவர்தானாம். அதனால் சமீபத்தில் நடிகர் சங்க நிர்வாகிகளால் ராஜம் கௌரவிக்கப்பட்டார். ஒரு பழைய நடிகையை அழைத்து பாராட்டியது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த காலத்தில் விடுமுறை இல்லாமல் ஓயாமல் உழைத்த தருணம். அதனால் கொஞ்சம் நடிகர்களுக்கு ஓய்வு வேண்டும் என்பதற்கு நடிகர் சங்க தலைவராக இருந்த அஞ்சலி தேவி மாதத்தின் இரண்டாம் சனிக்கிழமையில் படப்பிடிப்பை நடத்தக்கூடாது என உத்தரவிட்டாராம். அதேபோல் நடிகர் சங்கத்திற்குள் அவ்வப்போது விளையாட்டுப் போட்டி, கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுமாம். சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி போன்றவர்கள் நடுவர்களாக இருக்க சாவித்திரி, பத்மினி, அஞ்சலி தேவி, கே ஆர் விஜயா, ராஜம் இவர்கள் எல்லாம் ஓட்டப் போட்டிகளில் கலந்து கொண்டார்களாம். தீர்ப்பை சொல்ல நடுவர்கள் கப் சிப்புன்னு இருக்க இப்படி தீர்ப்பை சொன்னாராம் சிவாஜி. சாவித்திரி முதலில் வந்தார், அஞ்சலி தேவி இரண்டாவதாக வந்தார், பத்மினி மூன்றாவதாக வந்தார். இவர்களை எல்லாம் விரட்டி கொண்டு வந்த ராஜம், கே ஆர் விஜயா எல்லாம் கடைசியாக வந்தார்கள் என சிவாஜி கூற அங்கிருந்த அனைத்து நடிகர்களும் சிரிப்பு மழையில் நனைந்து விட்டார்களாம். இப்படி மகிழ்ச்சியாக அந்த காலத்தில் இருந்தோம் என ராஜம் கூறினார். எல்லா துறைகளிலும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் சினிமா நடிகர்கள் தான் பெரும்பாலும் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். அதனால் தற்கொலைக்கும் முற்படுகிறார்கள். இதை தவிர்க்க அவ்வப்போது நடிகர் சங்கம் ஒரு கூட்டத்தை கூட்டி நடிகர்களுக்கு இருக்கும் பிரச்சனை என்ன, என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். அல்லது அந்த காலத்தில் செய்ததை போல ஒரு புத்துயிர் கொடுக்கும் விதமாக சின்ன சின்ன நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடத்தி அவர்களின் மனதை பக்குவப்படுத்த வேண்டும் என்று கூறினாராம். இன்று தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் சோகத்தில் ஆழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். அவரின் மறைவை இன்று வரை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பல நல்ல நல்ல மனிதர்களை தான் ஆண்டவன் சீக்கிரம் அழைத்துக் கொள்கிறான் என பல பதிவுகளை விஜயகாந்த் மறைவின் போது பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் விஜயகாந்தை வைத்து மூன்று பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் அரவிந்த்ராஜ் விஜயகாந்தை பற்றி பல விஷயங்களை பகிர்ந்தார். விஜயகாந்தை வைத்து கருப்பு நிலா, ஊமை விழிகள், உழவன் மகன் போன்ற படங்களை எடுத்தவர் அரவிந்த்ராஜ். உழவன் மகன் படத்தின் போது விஜயகாந்துக்கு பிறந்த நாள் வந்ததாம். அதனால் வழக்கம் போல சாப்பாடு போடுவது போன்ற மாதிரியான உதவிகள் செய்யாமல் ஊனமுற்றவர்களுக்காக உதவி செய்யலாம் என நினைத்து எம்ஜிஆர் இல்லத்திற்கு சென்றாராம் கேப்டன். அப்போது எம்ஜிஆர் மறைந்த நேரம் ஜானகி மட்டும் இருந்தாராம். கேப்டன் வருவதை அறிந்த ஜானகி வெளியே வந்தாராம். விஜயகாந்திடம் ஜானகி, நீங்கள் ஒரு பாட்டுல வண்டியை ஓட்டிக்கிட்டே வருவீங்க, பின்னாடி சில வண்டிகளும் வரும், அதை பார்த்து எம்ஜிஆர் இந்த தம்பி என்ன மாதிரியே கட்டுமஸ்தான உடம்ப வச்சிருக்காரு, நல்லா நடிக்கிறாரு என சொன்னதாக ஜானகி கூறினாராம். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் இருக்கும்போதே நீங்கள் வந்திருந்தால் தன்னுடைய வாரிசு என்றே எம்ஜிஆர் உங்களை சொல்லியிருப்பார் என்று ஜானகி சொன்னதும் விஜயகாந்த் வாயடைத்து நின்று விட்டாராம். பின் பிறந்த நாள் பரிசாக என்ன வேண்டும் என ஜானகி கேட்க பிரச்சாரத்திற்காக எம்ஜிஆர் பயன்படுத்திய அந்த வண்டி தான் வேண்டும் என விஜயகாந்த் கேட்டு அந்த வண்டியை வாங்கினாராம். இதை அரவிந்தன் கண்ணீர் மல்க கூறினார்.